பார்க்கின்ற பொழுது இது ஒரு சடுதியான என்னவென்று கூற முடியாத விபத்து. ஏனென்றால் அந்த விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு 650 அடி உயரத்தை அடைகின்ற பொழுதே அது தொடர்பு நின்றுவிட்டது. சடுதியான இழப்பு என்பது ஒன்றில் சில வேளைகளில் பறவைகள் கூட இந்த பறக்கின்ற பொழுது அவை விமான விபத்துக்களை உள்ளாக்குகின்ற சம்பவங்கள் இருக்கின்றன. அவ்வாறான சாத்தியம் முதலாவதாக பார்க்கப்படலாம். இரண்டாவதாக இப்பொழுது பயங்கரவாத நடவடிக்கையாக கூட இது இடம்பெற்றதா என்கின்ற ஒரு கோணம் ஆராயப்படலாம். குறிப்பாக 140 இந்தியர்கள், 53 இங்கிலாந்து வாசிகள் மற்றும் 7 போர்த்துகீசர்கள் மற்றும் ஒரு கனேடியர் என்கின்ற தகவல் இந்த ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒரு விமானம் புறப்படுகின்ற பொழுது அதன் இந்த விமானத்தில் முற்றுமுழுதாக எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும். அதன் பயணத்திற்கான எரிபொருள் என்பது முற்றுமுழுதாக நிரப்பப்பட்டிருக்கும். எனவே அது உடனடியாக விழுந்ததால் அங்கே அந்த உடல்களை எடுக்கக்கூடியதாகவோ அல்லது அந்த விமான அந்த படிமங்களை எடுக்கக்கூடியதாகவோ சந்தர்ப்பங்கள் இல்லை. ஆனால் இந்த கருப்பு பெட்டி எனப்படுகின்ற தகவல்களை, அந்த சமிஞ்சை தகவல்களை சேகரிக்கின்ற பெட்டிகள் என்பன நிச்சயமாக பெறக்கூடிய தன்மை இருக்கும்.
மீண்டும் ஒரு செய்தியின் பின்னணியில் நிகழ்ச்சியில் அரசியல் ஆலோசகர் சுரேஷ் தர்மாவை நாங்கள் இப்பொழுது சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் தர்மா. வணக்கம் நேர்களே.
வணக்கம். இன்றைய தினம் ஒரு கொடூரமான ஒரு விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அகமதாபாத்தில் இருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட boeing விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. தற்பொழுது கிடைத்த தகவலின்படி அந்த விமானத்தில் 242 பயணிகள் இருந்ததாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது பிந்தி கிடைத்த மேலும் ஒரு செய்தியாக 130 உடல்கள் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்திலே இந்த boeing விமானமானது boeing 787 2009 ஆண்டில் தனது முதலாவது பயணத்தை தொடங்கி இதுவரை 1000 பயணங்களை மேற்கொண்ட நிலையில் இதுவரையில் எந்த ஒரு விபத்தையும் இது சந்திக்காத நிலையில் இந்த விபத்து ஒரு உண்மையான ஒரு விபத்தா அல்லது விபத்தாக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த விமானத்தின் அந்த விமானம் பறந்த அந்த இதுகளை பற்றி பார்க்கின்ற பொழுது அது இவ்வளவு நாளும் ஒரு விபத்துக்குள்ளாகவில்லை. மற்றது வந்து ஒரு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்த நேரத்தில் இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த விபத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் என்ற உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக தர்மா, இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த விமானமானது boeing 787-8 என்கின்ற ஒரு ட்ரீம், அதாவது ட்ரீம் லைனர் என்கின்ற விமானம் அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு விமானமாக இது இருக்கின்றது. இந்த தயாரிப்புகளில் குறிப்பாக அடுத்த 9வது 10வது தலைமுறைகளும் வந்துவிட்டன. இந்த விமானம் விபத்துக்களை கண்டதற்கான சாத்தியங்கள் என்பன மிக குறைவாக இருந்திருக்கின்றது. அதாவது boeing அந்த 737 என்கின்ற விமானம் பறப்புகளின் பொழுது பல விபத்துக்களை கண்டிருந்தது. குறிப்பாக உச்சி 30,000 அடி உயரத்தை தொட்ட பொழுது சடுதியான விபத்துக்களை சந்தித்து அது மீண்டும் திருத்தத்துக்குள்ளாகி இருந்தது. ஆனால் இந்த விமானங்கள் மிகவும் தொழில்நுட்ப ரீதியில் அதீத நற்பெயரை பெற்றவை. Fly by wire என்கின்ற ஒரு தொழில்நுட்பத்தின் செயற்பாடாகத்தான் அவ்வாறான நிலைக்கு இந்த விமானங்கள் இட்டுச் செல்லப்பட்டிருந்தன. இருந்த பொழுதிலும் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற விபத்தை பார்க்கின்ற பொழுது இது ஒரு சடுதியான என்னவென்று கூற முடியாத விபத்து. ஏனென்றால் அந்த விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு 650 அடி உயரத்தை அடைகின்ற பொழுதே அது தொடர்பு நின்றுவிட்டது. அத்தோடு மேடை, அதாவது அவசர அழைப்பை ஒரு பணியாளர் விடுத்திருக்கின்றார். எனவே இது திட்டமிட்ட வகையில் சில வேளைகளில் நடத்தப்பட்ட ஒரு உள்ளக, அதாவது ஏற்கனவே விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த விடயங்களோ அல்லது அதன் செயல் இழப்பிகளின் செயற்பாடுகளோ காரணமாக இருக்கும் என்றால், சாதாரணமாக இந்த விமானங்கள் பறப்பை மேற்கொள்வதற்கு முதல் அவை பரீட்சார்த்தத்திற்கு உள்ளாக்கப்படும். பரீட்சார்த்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அவற்றின் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அவையெல்லாம் ஆராயப்பட்டுத்தான் பறப்புகளை மேற்கொள்கின்ற தன்மை இருக்கின்றது. சடுதியான இழப்பென்பது ஒன்றில் சில வேளைகளில் பறவைகள் கூட இந்த பறக்கின்ற பொழுது அவை விமான விபத்துக்களை உள்ளாக்குகின்ற சம்பவங்கள் இருக்கின்றன. அவ்வாறான சாத்தியம் முதலாவதாக பார்க்கப்படலாம். இரண்டாவதாக இப்பொழுது பயங்கரவாத நடவடிக்கையாக கூட இது இடம்பெற்றதா என்கின்ற ஒரு கோணம் ஆராயப்படலாம். அதற்கான காரணமாக 2-3 தரப்புகள் அவ்வாறான சாத்தியக்கூறுகளை உள்ளவர்களாக நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பாகிஸ்தானுடனான பொருது நிலை இருக்கின்றபடியால் அங்கே உள்ள தீவிரவாதிகள் அல்லது இந்தியாவிற்கு எதிரான காஷ்மீரிய தீவிரவாதிகள் அல்லது பல தன்மைகள் இருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீர்களானால் ஒரு சீக்கிய தன்னாட்டை விரும்புபவர்கள் கூட இந்திய விமானங்களில் பறக்க வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கையை கடந்த ஆண்டுகளில் விடுத்தாலும் அது பொருளாதார பின்னணியை அவர்களுடைய ஏர் இந்தியாவில் பயணம் செய்யும் நபர்களை குறைப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே பார்க்கப்பட்டிருந்த பொழுதும் இந்த விமானத்திற்கான விபத்து என்பது உண்மையிலேயே இனி வரும் நேரங்களில், இப்பொழுதுதான் நடந்திருக்கின்றது, இனி வரும் நேரங்களில் அது கண்டறியப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான சாத்தியம் எதாக இருக்குமா என்பதுதான் இப்பொழுது அந்த முதலாய கேள்வி. இது ஒரு செயலை இழப்பதற்கு, அதாவது பறப்பை மேற்கொண்டு உடனடியாக தொடர்பை இழப்பதற்கும் உடனே விழுந்து நொறுங்குவதற்குமான காரணமாக என்ன இருந்தது என்பது கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான நிலைப்பாடாக இருக்கும்.
இந்த விபத்து தொடர்பான தகவல் வெளிவந்த பொழுது இதில் பயணித்தவர்கள் அநேகமான லண்டன் பிரஜைகளாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டு இருந்தது. அதே விதத்தில் பிந்தி கிடைத்த ஒரு தகவலின்படி இந்த விமானத்தில் கனடியர்களும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த செய்தி இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. இது பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆம், இந்த அதாவது வந்து குறிப்பாக 140 இந்தியர்கள், 53 இங்கிலாந்து வாசிகள் மற்றும் 7 போர்த்துகீசர்கள் மற்றும் ஒரு கனேடியர் என்கின்ற தகவல் இந்த ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பணியாளர்களும் இதில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்களா இந்த இலக்கங்களில் என்பது கேள்விக்குரியதாக இருக்கின்றது. சில வேளைகளில் பணியாளர்கள் இணைக்கப்படாவிட்டால் இதில் சுமார் 256 பேர் அளவில் சென்றிருக்கக்கூடிய சாத்தியம், அல்ல 252 பேர் சென்றிருக்கக்கூடிய சாத்தியம் இருக்கும். என்றால் விமான ஓட்டிகளுடன் பணியாளர்கள் என்று குறிப்பாக ஒரு 10 பேர் இருப்பார்கள்.
ம்ஹ்ம்.
அவர்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றார்களா என்பது தெரியாது.
ம்ஹ்ம். மற்றது இந்த விமானம் வந்து நீங்கள் குறிப்பிட்டது போல புறப்பட்டு ஒரு 5 நிமிடத்தில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அது ஒரு செறிவான மக்கள் குடியிருப்பு பகுதியில் தான் இந்த விமானம் விழுந்திருக்கின்றது. இப்பொழுது அந்த விமானம் விழுந்த இடத்தில் இருந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? அது பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா? ம்.
அந்த நகரம் என்பது மிகவும் மக்கள் தொகை கூடிய நகரம். எனவே கட்டடங்களை அண்மித்த பகுதியில் தான் வீழ்ந்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை. அதில் இந்த புகைப்படங்கள் கூட அவ்வாறான சாத்தியங்களை கொண்டிருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இதில் அந்த ஒரு கவலைக்குரிய விடயம், இந்த உயிர் தப்புவதற்கான சாத்தியம் இல்லை என்னவென்றால், அந்த ஒரு விமானம் புறப்படுகின்ற பொழுது அதன் இந்த விமானத்தில் முற்றுமுழுதாக எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும். அதன் பயணத்திற்கான எரிபொருள் என்பது முற்றுமுழுதாக நிரப்பப்பட்டிருக்கும்.
ம்ஹ்ம். ஆ.
எனவே அது உடனடியாக விழுந்ததால் அங்கே அந்த உடல்களை எடுக்கக்கூடியதாகவோ அல்லது அந்த விமான அந்த படிமங்களை எடுக்கக்கூடியதாகவோ சந்தர்ப்பங்கள் இல்லை. ஆனால் இந்த கருப்பு பெட்டி எனப்படுகின்ற தகவல்களை, அந்த சமிஞ்சை தகவல்களை சேகரிக்கின்ற பெட்டிகள் என்பன நிச்சயமாக பெறக்கூடிய தன்மை இருக்கும். எனவே ஒரு சில, அதாவது ஒன்றில் சில நாட்களுக்குள் அல்லது சில வாரங்களுக்குள் உண்மை தெரிய வரும். ஒன்றில் இது அந்த விமான, அதாவது வந்து நாங்கள் இப்பொழுது ஏஐ தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் உச்சியில் இருப்பதாலும் மற்றும் இந்த விமானம் என்பது இதுவரை காலமும் தனது பரப்புகளில் இவ்வாறான ஒரு பிரச்சனைகளை இட்டாத, இந்த விமானத்தில் ஒரு அந்த பேட்டரி தொடர்பான ஒரு பிரச்சனை இருந்ததாக முன்னர் ஒரு செய்தி வந்து அது தொடர்பாக அவர்கள் மீளாய்வுகளை மேற்கொண்டு நன்கு இந்த விமானத்துக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்திருந்தார்கள் என்றால், boeing இந்த 737 என்பது சடுதியாக விபத்துக்களை சந்தித்த பொழுது அது அந்த boeing விமான நிறுவனத்திற்கு ஒரு பெரிய இழப்பாக வந்தது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விமானங்களின் ஓர்டர்கள் எல்லாம் நிறுத்தப்பட்ட கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தன. ஆனால் அது மீண்டும் சரி செய்யப்பட்டு நிலைமைகள் நன்றாக சென்று கொண்டிருந்த பொழுது நான் நினைக்கின்றேன், இந்த ரக விமானம் இவ்வளவு உயிரிழப்பை ஏற்படுத்தியது இதுதான் முதலாவது விமானம், அதாவது boeing 783, அதில் வந்து அந்த -8 என்கின்ற குடும்பம், இப்பொழுது அந்த -9, 10 என்கின்ற குடும்பங்களும் வந்துவிட்டன. அந்த விமானங்களும் இருந்த பொழுதிலும் இந்த விமானம் கூட இவ்வாறான ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்திய முதலாவது விபத்தாக இதுதான் இருக்க போகின்றது என்பது எனது கணிப்பாக இருக்கின்றது. அதைத்தான் கூற முடியும்.
ஆகவே உலகத்தில் எங்கே இருந்தாலும் பொதுமக்களின் உயிரிழப்புகள் அநியாயமாக பலியாகின்ற பொழுது எல்லோருக்குமே அது ஒரு கவலைக்குரிய விடயம்தான். இந்த விபத்து தொடர்பாக நாங்கள் கேட்டவுடன் எங்களுக்கு காற்றலையில் வந்து இது தொடர்பான தகவல்களை தந்ததற்கு மிகவும் நன்றி. பிறிதொரு நாட்களில் தொடர்ந்து பேசிக்கொள்வோம், அரசியல் தொடர்ந்து பேசிக்கொள்வோம். நன்றி சுரேஷ், இணைந்து கொண்டதுக்கு, இந்த விபத்து தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.